அனைவருக்கும் வணக்கம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு, அதாவது நீங்கள் அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற, நீங்களோ நானோ அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு பொருட்களுக்கும் நம்ம ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து ரூபா சோப்பு வாங்குறோம் அப்படின்னா அந்த பத்து ரூபா சோப்புக்கும் அந்த பத்து ரூபா அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது அதற்கான ஜிஎஸ்டியும் சேர்த்து தான் அவங்க பத்து ரூபா நம்மள்ட்ட வாங்குறாங்க. ஸோ ஒவ்வொரு அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்தும் ஒவ்வொரு ஆடம்பர பொருள் வரைக்கும் எல்லாமே நம்ம ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கி கொண்டு இருக்கிறோம். இப்போ அந்த ஜிஎஸ்டியில் மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு, அதாவது கன்சியூமர்ஸுக்கு கண்டிப்பான முறையில் லாபம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதில் சின்ன ஒரு டாட் வைப்பேனா, அந்த டாட் என்னங்கிறத நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். இந்த ஒரு government G S T two point O அப்படிங்கிறது, ஜிஎஸ்டி குறைப்பு அப்படிங்கிறது ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் நாங்கள் வந்து பயனளிக்கும் வகையில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் விசாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்கிறாங்க. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பானது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து அமலுக்கு வரப்போகுது. இது மூலமா நிறைய விலைகள் குறைக்கப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது, நிறைய விலைகள் உயரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன விலைகள்லாம் உயர போகுது, என்ன விலைகள்லாம் குறைய போகுது, இந்த ஜிஎஸ்டி குறைப்பால கன்சியூமர்ஸுக்கு லாபம் இருக்கா, ப்ரொடியூசர்ஸுக்கு லாபம் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விவாதிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, நிறைய பேருக்கு ஜிஎஸ்டி அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. நான் ஜிஎஸ்டி அப்படின்னா என்னன்னு சொல்றேன். ஜிஎஸ்டி அப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு டூத் பேஸ்ட் பத்து ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்து ரூபாய்க்கு நீங்கள் ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கியிருக்கீங்க. அந்த ஜிஎஸ்டி அப்படின்ட்டு எதுக்கு நம்ம கட்டணும் அப்படின்னா இது கவர்மெண்ட்டோடைய ஒரு ரூல். கவர்மெண்ட் எதை வச்சு நடக்குது, கவர்மெண்ட்டுக்கு எதனால் கஜானாவில் பணம் சேருது அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸு, நிறைய இந்த மாதிரி சுங்கச்சாவடிகள், அது மூலமாக தான் கவர்மெண்ட் நிறைய ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்நாட்டு உற்பத்தி மூலமாகவும் ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் முக்கியமாக கவர்மெண்ட்டுக்கு அதிக வருவாயை கொடுக்கறது எதுனா ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் வரி மட்டும்தான். இந்த இரண்டு வரிகள் மூலமாக தான் கவர்மெண்ட் நிறைய சம்பாதிக்கிறாங்க. இது வந்து நீங்கள் நினைக்கலாம், நம்ம ஒரு பத்து ரூபா தானப்பா பேஸ்ட் வாங்குறோம், இதில் என்ன ஜிஎஸ்டி இருக்குன்னு. அதுலேயும் ஜிஎஸ்டி இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். அந்த ஜிஎஸ்டியிலிருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து தான் கவர்மெண்ட் இந்த மாதிரி மெட்ரோ ரயில் திட்டம், வந்தே பாரத் திட்டம், ரோடு போடுற திட்டம், சாலை போடுற திட்டம், போக்குவரத்தை நாங்கள் சரி பண்ணுறோம், புதிய ரயில் கொண்டு வரோம், விமான சேவை கொண்டு வரோம், விமான நிலையம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அவங்க கை காசை போட்டு பண்ணுற மாதிரி சொல்லி பெருமை பீத்தி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய வரிப்பணம், நம்ம அன்றாடம் அத்தியாவசிய பொருட்களை வாங்குறது மூலமாக கவர்மெண்ட் சம்பாதிக்கிற பணத்திலிருந்து தான் ஒவ்வொரு ரூபாயும் அவங்க செலவழிக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒவ்வொரு திட்டமும் கொண்டு வரும்போதும் சரி, ஏதாவது வேணும்னா அவங்க கிட்ட போய் நிற்கும் போதும் சரி, நம்ம கை கட்டி தான் நின்னாகணும், நம்ம கெஞ்சி தான் கேட்டாகணும். பல விஷயங்களை பல கவர்மெண்ட் கிட்ட நம்ம போராடி பெற வேண்டிய சுச்சுவேஷன்லையும் இப்போ நம்ம இருக்கிறோம். அப்படியே அவங்களா ஏதாவது பண்ணாலும் அதில் அவங்க கட்சி பேரை மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றது, கட்சி தலைவர் பேரை மூச்சுக்கு ஆயிரம் தடவை சொல்றது, இந்த மாதிரி பெருமை பீத்தி தான் அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் நம்மளுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, கவர்மெண்ட் நம்மளுக்கு செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய பணம், நம்மளுடைய தேவைக்காக அவங்க பண்ணுறதுக்கு தான் அங்கே போய் உட்காந்துருக்குறாங்க. ஓகே ரைட். இப்போ ஜிஎஸ்டினா சரக்கு மற்றும் சேவை வரி.
அதுதாங்க, நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி கண்டிப்பாக போடப்படுகிறது. ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் கார் வரைக்குமே நம்மளுக்கு ஜிஎஸ்டி போடப்படுகிறது. இந்த government GST two point O அப்படிங்கிறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி வரியை நாங்கள் குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணுறாங்க. நம்ம வந்து ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் நம்ம வந்து ஜிஎஸ்டி கொண்டு வரணும். என்ன பயனளிக்கக்கூடிய வகையில் கொண்டு வரலாம் அப்படின்னா, அவங்க வாங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டியை குறைக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் முடிவு பண்ணுறாங்க. அதில் அவங்க முக்கியமாக இன்னொரு பாயிண்ட்டை சொல்லக்கூடியது, பொருளாதாரத்தில் நாங்கள் பண புழக்கத்தை அதிகரிக்க போகிறோம். அந்த அதிகரிக்கிற நோக்கில் தான் நாங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எக்கனாமியில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மியாயிட்டே போகுது. ஸோ அந்த ரேட்டை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். அதற்காண்டி நாங்கள் இப்படி ஒரு ஜிஎஸ்டி வரி குறைப்பு டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற பேரில் நாங்கள் ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அறிவிச்சாங்க. இந்த அறிவிப்பு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அமலுக்கே வரப்போகுதுங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படிங்கிறது ஏழை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகை இருக்குமானா அதில் ஒரு டாட். ஏன்னா இவங்க ஜிஎஸ்டியை தான் குறைப்பேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர எந்த நிறுவனத்திட்டையும் போய், அதாவது இப்போ ரின் சோப்பு பத்து ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா அந்த ரின் நிறுவனத்திட்ட போய் நீங்கள் வந்து பத்து ரூபாய் சோப்பு நாங்கள் ஜிஎஸ்டி குறைச்சிட்டோம், நீங்கள் எட்டு ரூபாய்க்கு தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எந்த ஆர்டரும் போட போகிறது கிடையாது. இப்போ பத்து ரூபாய்க்கு நம்ம டாபர் டூத் பேஸ்ட் வாங்குறோம் அப்படின்னா டாபர்கிட்ட போய் அவங்க சொல்கிற போகிறது கிடையாது. போய் நீங்கள் பத்து ரூபாய்க்கு விற்கிறீங்க, நாங்கள் தான் ஜிஎஸ்டி குறைச்சிட்டோம்ல, அந்த ஜிஎஸ்டி உங்களுக்கு லாபம் தானே, அதனால ஒரு எட்டு ரூபாய் போடுங்க அப்படின்ட்டு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை நீங்கள் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு இருக்க போறீங்க. ஸோ இதனால நடுத்தர ஏழை எளிய மக்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. யாருக்கு முழுக்க முழுக்க லாபம்னா இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, தயாரிப்பாளர்கள், உற்பத்தியாளர்கள், அவங்களுக்கு லாபம் இருக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வரி குறைப்பானது நடந்திருக்கு. அதனால நான் முக்கியமாக இந்த வீடியோவில் என்ன சொல்ல வாரேன் அப்படின்னா, ஜிஎஸ்டி வரி குறைப்புனால கன்சியூமர்ஸுக்கு லாபமா அப்படிங்கிறத விட ப்ரொடியூசர்ஸுக்கு தான் லாபம் அப்படிங்கிறத தான் நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் கண்டிப்பான முறையில் தங்களுடைய பொருளுக்கான விலையை குறைப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு தோணலை. அப்படி எல்லாரும் பண்ணவும் மாட்டாங்க. ஒரு சில கம்பெனிஸ் பண்ணலாம். இன்னொரு சில கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் அதே பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம், இப்போ நூறு கிராம் கொடுத்தோம்னா இப்போ நூற்றி இருபது கிராம், ஒரு இருபது கிராம் நாங்கள் எக்ஸ்ட்ரா படுத்தி அதே பத்து ரூபாய்க்கு தான் கொடுப்போம், அதை எட்டு ரூபாய்லாம் எங்களால் ஆக்க முடியாது அப்படின்னு சொல்கிற கம்பெனிஸும் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த கம்பெனிஸ் மேலே கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான், எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கரப்ஷன் சொல்ல முடியாதுங்க, எல்லாம் சகஜம் தானே. இப்போ இந்த ஜிஎஸ்டியில் என்னெல்லாம் குறைப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஜிஎஸ்டி வந்து ஒரு ஐந்து முறைகள்ல இருந்துச்சு.
Zero percentage, five percentage, twelve percentage, eighteen percentage, twenty eight percentage அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த பர்சன்டேஜ் எல்லாம் நாங்கள் தூக்கிட்டு only one five percentage, twelve percentage, அதற்கு மேலே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமாய இலக்கில் கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாங்க இந்த government GST two point O. இனிமேல் ஜிஎஸ்டி ஐந்து அடுக்குகளாக இருக்காது, வெறும் இரண்டு அடுக்குகளாக மட்டும்தான் இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவான நுகர்வு பொருட்களுக்கு, அதாவது கன்சியூமர்ஸ் பொதுவாக வாங்கக்கூடிய பொருட்களுக்கு டுவெல் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய நைன்டி நைன் பர்சன்டேஜ் பொருட்களுக்கு, நைன்டி நைன் பர்சன்டேஜ் கன்சியூம் ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் அந்த வரியை குறைச்சி அஞ்சு சதவீதமாக ஆக்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய சோப்புகளாக இருக்கட்டும், ஷாம்பு, பற்பசை, அதாவது டூத் பேஸ்ட்டு, இது எல்லாத்திற்கான விலையும் குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லலை. விலை குறைக்க போகிறோம் அப்படின்ட்டு எந்த இடத்துலையும் அவங்க மென்ஷன் பண்ணலை. விலை குறையும் அப்படின்ட்டு நம்மளாக தான் நினச்சிட்டு இருக்கோம். என்னடா ஜிஎஸ்டி அப்படின்னாலே விலை குறைப்பு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ விலை குறையாது அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் எந்த இடத்துலையும் நாங்கள் விலையை குறைக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணலை. ஜிஎஸ்டி வரியை தான் குறைக்கிறோம். விலையை குறைக்கிறதும் குறைக்காமல் இருக்கிறதும் அந்தந்த கம்பெனிஸோடைய இஷ்டம். ஸோ அப்போ இது யாருக்கு லாபம்? நடுத்தர மக்களுக்கா இல்லாட்டி முதலாளிகளுக்கா? அதே அதே போல் உயிர் காக்கும் பொருட்களுக்கு, அதாவது நம்ம இந்த டேப்லெட்ஸ், மருந்துகள், இந்த மாதிரியான பொருட்களுக்கு பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டியிலிருந்து பூஜ்ஜியம் அல்லது ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டியாக குறைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. இது ரொம்ப ரொம்ப நல்ல அறிவிப்பு அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா மக்களுக்கு அத்தியாவசியமாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தாண்டி இன்னொன்றுனா வாட்டர், வாட்டரை தாண்டி இன்னொன்று அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா மருந்துகள் தான். ஏன்னா நோய்கள் அதிகமாகிட்டு இருக்கு, ஏன்னா நம்ம பாப்புலேஷன் அப்படி இருக்குது, நம்ம பொல்யூஷன் அப்படி இருக்குது. ஸோ மருந்துகள் வேணும். அந்த மருந்துகளுக்கான ஜிஎஸ்டியை கவர்மெண்ட் குறைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி இருசக்கர வாகனங்கள், கார்கள், சிமெண்ட் இந்த மாதிரியான பொருட்கள் மீதான வரியை டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்லேருந்து டுவெல் பர்சன்டேஜ்க்கு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய பைக்கோடைய வெப்சைட்லையும் போயிட்டு இருந்துச்சு, நிறைய கார்ஸோடைய வெப்சைட்லையும் போட்டுருந்துச்சு. ஜிஎஸ்டி வரி குறைப்பு டூ பாயிண்ட் ஓ அமலுக்கு வர்றதுனால பல பைக்குகளுடைய விலை பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் ரூபாய் வரை குறைய போகுது அப்படின்ட்டு போட்டுருந்துச்சு. இது நீங்கள் அந்தந்த பைக்கோடைய வெப்சைட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க, செப்டம்பர் டுவெல் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் பைக்குடைய ப்ரைஸ் கம்மியாக போகுது, அப்போ வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே போல் இப்போ நான் வந்து கவர்மெண்ட் ஜிஎஸ்டி மூலமாக எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மட்டும் கவர்மெண்ட் ஜிஎஸ்டியால் ஏர்ன் பண்ண அமௌண்ட், ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியில் மட்டும் சரக்கு மற்றும் சேவை வரியால் மட்டும் கவர்மெண்ட் ஏர்ன் பண்ண அமௌண்ட் ஏழரை லட்சம் கோடிகள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படியே பல மடங்கு உயருது. அப்படி பல மடங்கு எத்தனை மடங்கா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மூன்று மடங்கு. இருபத்தி ரெண்டு லட்சம் கோடிகள் கவர்மெண்ட் இன்னைக்கு ஜிஎஸ்டி மூலமா மட்டும் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி பேர் வரி செலுத்துறாங்க. ஆனால் முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் ஏழரை லட்சம் கோடி ரூபாய் வருவாய் வந்துச்சுல, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் வரு வருமான வரியா ஜிஎஸ்டி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஜிஎஸ்டி நுகர்வோர் கவுன்சில் என்ன சொல்றாங்கன்னா, நுகர்வோர் மீதான வரி சுமையை நாங்கள் கும குறைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இந்த ஒரு வரி விலக்கை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது செப்டம்பர் டுவெண்ட்டி டூவில் அறிமுகமாகுது. இதை பற்றி உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இது வந்து முதலாளிகளுக்கு லாபமா இல்லாட்டி நுகர்வோர்களுக்கு லாபமா? ஏன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கன்சியூமர்ஸ் தான் இருக்கிறாங்க, நுகர்வோர் நுகர்வோர் நுகர்வோர். ஆனால் இது உள்ள ஃபுல்லாக நோண்டி பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இது நுகர்வோர்களுக்கு லாபம் அளிக்குதாங்கிற ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு வருது. அதே போலங்க ஒரு நாடு வந்து ஏழையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், ஒரு நாடு வந்து அதிகமாக கடன் வாங்கிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அதோடைய அரசாங்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வரி செலுத்துபவர்கள் கரெக்டாக வரி செலுத்தாமல் இருப்பது. நீங்கள் இன்கம் டேக்ஸே நான் எடுத்து சொல்கிறேனுங்க, நீங்கள் வரி செலுத்தணும் அப்படின்ட்டு நீங்கள் வருமானம் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வரியை செலுத்திடுங்க. அந்த வரி மூலமாக தான் மக்களுக்கு எல்லா நலத்திட்ட உதவிகளும் சென்று அடையும். இதை வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வெளியே சொல்கிறது கிடையாது. ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி தான் எல்லாருமே நாங்கள் இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ நிதி கொடுத்துருக்குறோம், இந்த மாநிலத்துக்கு இந்த ரோடு போட்டிருக்கிறோம், இத்தனை லட்சம் கோடி அத்தனை லட்சம் கோடி லட்சம் கோடிகளில் அவங்க கணக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது காரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான். ஆனால் அது யாருமே வெளியே சொல்லாமல் ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி தான் வெளியே பெருமை பீத்திட்டு அலையிறாங்க. அது உண்மை கிடையாது. ஒவ்வொருத்தருடைய உழைப்பிலிருந்து தான் இன்னைக்கு கவர்மெண்ட் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அது மூலமாக தான் நம்மளுக்கு நிறைய நலத்திட்டங்கள் வருது அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.